வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு சாதம் டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு side dish பார்க்க போகிறோம். ஆமாங்க, மஸ்ரூம் பெப்பர் சுக்கா. இதுக்கு நான் ஒரு பேக்கெட் மஸ்ரூம் எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி மஸ்ரூம் ரொம்ப சின்ன பீஸாக போடாமல் நல்லா பெரிய பீஸாக போட்டிருக்கேங்க. நல்லா க்ளீன் பண்ணிட்டேங்க. இது இருக்கட்டுங்க. இதுக்கு நம்ம ஒரு ஒரு அருமையான பொடி பண்ண போகிறோங்க. இந்த டிஷ்க்கு இது முக்கியமானதுங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலை, கல்பாசி, அன்னாச்சிப்பூ இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கலாம். நல்லா fry பண்ணணுங்க. வறுத்துட்டேங்க. இது ஆறுன பிறகு பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைக்கலாம். தக்காளி ரெண்டு, வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கும் போது மஸ்ரூம் சுக்கா நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த விழுது நல்லா நைஸாக இருக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. ஓகேங்க, கடாய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், இது கூடயே நறுக்கின வெங்காயம், ஒரு வெங்காயத்தை பொடிசா நறுக்கிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடயே ரெண்டு பல் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போ அஞ்சாறு வர மிளகா கிள்ளி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். ஒரு தக்காளியை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கணுங்க. இப்போ மஸ்ரூம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. எப்போவுமே வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ வதக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அப்புறம் வேக விட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இது நல்லா வதக்கட்டுங்க. எடுத்தோடனே மஸ்ரூம் தண்ணி சேர்க்காதீங்க. வதக்கும் போதே அதில் இருக்க தண்ணியெலாம் வெளியே வருங்க. மஸ்ரூம் தண்ணியிலே வேகுங்க. வதங்கிடுச்சுங்க. மஸ்ரூம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். அதுலேயே பொடி சேர்க்க போகிறது இல்லைங்க. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ இந்த மசாலா இருக்கிற பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதனால் இதில் நல்லா வதக்கலாம். வதங்க வதங்க இதில் இருக்க எண்ணெய் பிரியுங்க. இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். எப்போவுமே காஷ்மீர் சில்லி தூள் சேர்க்கும் போது நல்ல கலர் கிடைக்குங்க, காரம் இருக்காதுங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம்.
மசாலா நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் பெரும்பாலும் கல் உப்பு தாங்க சேர்ப்பேன். உங்களுக்கு எது தேவையோ அதை சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நம்ம ஏற்கனவே மஸ்ரூம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு முறை இதே மெத்தடில் இதே மாதிரி நான் சொன்ன அளவில் செஞ்சு பாருங்கள். மஸ்ரூம் சுக்கா அப்படி இருக்குங்க, அபிரிதமான சுவையில் இருக்குங்க. நாம் செய்ய போகிறது குழம்புலங்க, சுக்கா தாங்க. சுக்கானாவே நல்லா சுருள சுருள வதக்கணுங்க. இப்போ மஸ்ரூம் வேகணும் இல்லையா, நல்லா வேகட்டுங்க. இப்போது உப்பு காரம் கரெக்டாக இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பர், காரம் கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே மிளகாத்தூள் தேவையில்லைங்க. இப்போ மிளகுத்தூள் சேர்க்க போகிறேங்க. மிளகுத்தூள் வறுத்து பொடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த தூள்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை போட்டுக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குங்க. இதையும் சேர்த்து அப்படி வதக்கிவிடுங்க. இந்த சுக்கா ரசம், பருப்பு சாதம், தயிர் சாதம், ஏன் டிஃபன் எடுத்தால் கூட சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி பூரிக்கும் அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் இருக்க மசாலா வாசனை போடணும் இல்லையா, ஒரு மூடி போட்டு வேக விடலாம். டைம் ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. தெரியுதுங்களா? நல்ல வாசனை தூக்குதுங்க. கம கமன் வாசனையாக இருக்குங்க. சுக்கானா இப்படி தாங்க இருக்கணும். நல்லா காட்டமான மிளகு ரசத்துக்கு இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இது கிரேவி மாதிரி வைக்கிறத விட நல்லா சுருண்டு எடுத்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதில் இருக்கிற அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. இந்த அளவுக்கு சுருள சுருள வதக்கணுங்க. இது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. இது மட்டன் சுக்கா இருக்கு இல்லையா, அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்க, ரொம்ப சுருண்டு வந்துருச்சுங்க. தெரியுதுங்களா? நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவு இருக்கணுங்க. இந்த மாதிரி சுக்கா செய்யும்போது சுக்கா எடுத்துகிட்டு கடாயில் ரெண்டு கரண்டி சாதம் போட்டு அப்படி பிசைஞ்சு பெரட்டி கொடுப்பாங்க பாருங்களேன், டேஸ்ட் அப்படி இருக்குங்க. இப்போ சுக்கா நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விடலாம். இந்த சுக்காவை அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். நல்ல வாசனையான டேஸ்டான இந்த சுக்கா நான்வெஜ் விரும்பிகளுக்கு நல்ல வரப்பிரசாதமாக இருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது செய்யும் போதே எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுங்க. இதை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக பசிக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையாக இருக்குது, கம கமன் மணக்குதுங்க. இந்த சுக்கா எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. கலவை சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க, குழம்பு சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. வெறும் ரைஸ் போட்டு கூட இதை பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ இந்த சுக்காவை ஒயிட் ரைஸோட சேர்த்து சாப்பிட போகிறேங்க.
சூடான சாத்தோடு இந்த சுக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சுக்கா எடுத்து வச்சுக்கலாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு பசிக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாங்க. முதல்ல மஸ்ரூம் சாப்பிட்லாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்களேன், அருமையாக வந்திருக்குங்க. டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பருங்க, டேஸ்ட் சூப்பராக செம்மையாக இருக்குங்க. இப்போ அந்த மசாலாவை சாத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. சாத்தை எடுத்து மசாலாலாம் பரட்டலாங்க. நாம் இப்போ செஞ்ச இதே மெத்தடில் மட்டன் வச்சோ இல்லை சிக்கன் வச்சோ செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாத்தோடு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பரட்டிட்டுங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். விரத நாட்கள்லையோ இல்லை லஞ்ச் பாக்ஸ்க்கோ இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பிசைஞ்சிட்டாங்க. இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வாசனை கம கமன்னு மணக்குதுங்க. இருங்க, சாப்பிட்டு பார்க்குறேன். அருமைங்க, சூப்பருங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை இந்த மஸ்ரூம் சுக்காவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மட்டும் வீடியோ சந்திக்கலாம். நன்றி.